ஹனி, SMFG India கிரெடிட்டுடன் கடன் எவ்வாறு சென்றது?
நிச்சயமில்லை. நேற்று EMI புதுப்பிப்பை தவறவிட்டு விட்டேன். இப்போதுதான் நான் வழக்கமான புதுப்பிப்புகளை பெறவில்லை என்பதை உணர்ந்தேன்.
SMFG India கிரெடிட்டுடன் நமது புதிய தொடர்பு விவரங்களை புதுப்பித்துள்ளாயா? இது பல காரணங்களுக்காக முக்கியமானது. அது ஏன் என்பதை இதோ விளக்குகிறேன். புதுப்பிக்கப்பட்ட விவரங்கள் என்பது கட்டணங்கள் மற்றும் சலுகைகள் பற்றிய உடனடி அறிவிப்புகளை குறிப்பதாகும். உடனடி புதுப்பிப்புகளை பார்க்க.
தனிப்பட்ட சலுகைகள்.
ஆம், நமது சாதனையின் அடிப்படையில் விருப்ப சலுகைகள். கற்பனை செய்து பார், நாம் விரும்புபவைகளுக்கு தள்ளுபடிகள்.
இது பாதுகாப்பானதா?
கண்டிப்பாக. உயர் தரவு தனியுரிமை தரநிலைகள் பாதுகாப்பான பரிவர்த்தனைகளை நமக்கு உறுதி செய்கின்றன. மோசடி பற்றிய கவலை இல்லை.
அது நமக்கு எப்படி பயன் தருகிறது?
வேகமான தொடர்பு, விருப்ப சேவைகள், சிறந்த சேவை, முற்றிலும் நமக்காக மட்டுமே. SMFG India credit மூலம் இன்றே நமது விவரங்களை புதுப்பித்து இந்த மதிப்புமிக்க தகவலை நண்பர் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்வோம்.
உங்கள் நிதி எதிர்காலத்தை பாதுகாக்க இப்போதே உங்கள் விவரங்களை புதுப்பிக்கவும். விழிப்புடன் இருங்கள், பாதுகாப்பாக இருங்கள். மேலும் தகவலுக்கு எங்கள் வாடிக்கையாளர் சேவையை 1800 103 6001 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.